வணக்கம் நண்பர்களே. இந்த வார E O T சீரியஸில் நாம் விடையளிக்க போகிற கேள்வி ரொம்ப ஒரு சிம்பிளான கேள்வி. முட்டை எல்லாரும் அன்றாடம் பயன்படுத்துகிறோம். இந்த முட்டையை ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தலாமா? இதுதான் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க மெயிலில். ஸோ முட்டை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா வந்து பயங்கரமாக கெடுதல் வந்துடும், அதில் முட்டையை வந்து நம்ம ஃப்ரிட்ஜிலே வைக்க தேவையில்லை, அந்த முட்டையை கழுவிட்டால் ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை, அல்லது முட்டையை ஃப்ரிட்ஜில் வச்சா அதுக்குள்ளே இருந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்து மற்ற ஏதோ சம் கெமிக்கலில் அந்த வாசத்தெல்லாம் வந்து அப்படியே அந்த ஓடு வந்து அப்படியே உறிஞ்சிக்கும், அப்படியே காந்தம் மாதிரி.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ஸோ அதை பற்றி அறிவியல் பூர்வமான உண்மை என்னென்னு பார்த்துருவோம்.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
பொதுவாகவே ஒரு உணவுப் பொருளை எதுக்காக ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம்? அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ முட்டை இயற்கையாக கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இப்போ நார்மலாக இப்போ மளிகை கடையெல்லாம் வச்சுருக்காங்க, முட்டையை வெளியே தானே வச்சுருக்காங்க. ஸோ கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா எப்போ எவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டையில் இயற்கையாக அதோட ஓடு இருக்குது இல்லைங்களா? ஸோ அது மேலே சால்மோனெல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய நமக்கு வயிறு உபாதைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிருமி வந்து இயற்கையாகவே இருக்கும். ஸோ முட்டை வந்து ஈஸியாக அந்த ஷெல்லோட ஒரு ப்ரொடெக்டிவ் லேயர் இருக்கும், சரிங்களா? அது வந்து அந்த இயற்கையாகவே இந்த மேலே இருக்கக்கூடிய சால்மோனெல்லா உள்ளே போகாமல் அப்படியே கொஞ்சம் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு நாளடைவில் உங்களுக்கு வந்து இயற்கையாக ரூம் டெம்பரேச்சரில் முட்டையை வச்சுருக்கும் பொழுது அதோடைய ஷெல்ஃப் லைஃப் எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து இரண்டு வாரங்கள், சரிங்களா? அதுக்கு மேலே முட்டை இருக்குது அப்படின்னா பெரும்பாலும் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ முட்டையை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தினா அதனுடைய ஷெல்ஃப் லைஃப் நீட்டிக்கப்படலாமா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் ஆமாம். உங்களுக்கு வந்து இந்த ஸ்டடீஸே நிறைய பண்ணியிருக்காங்க. European food safety authority, U S F D A அவங்களாம் அதை ப்ராப்பராக ஸ்டடி பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, முட்டையை வெளியில் வைக்கிறத விட ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அதோட ஷெல்ஃப் லைஃப் அதிகமாகுது. எந்த அளவுக்கு அப்படின்னா நான்குலேருந்து ஐந்து வாரங்கள் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்த முடியும். ஸோ வெளியில் வச்சுருந்தா முட்டையை ஒன்றுலேருந்து ரெண்டு வாரம் தான் கெட்டுரும். வெளியே வைக்காமல் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா நான்குலேருந்து ஐந்து வாரங்கள் நீங்கள் வைத்துக்கொள்ள முடியும். ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் நினைக்கலாம், என்ன டாக்டர் நாலஞ்சு வாரங்கிறீங்க, யாராவது முட்டையை போய் வாங்கி நாலஞ்சு வாரம் எதுக்காக சேமிச்சு வைக்க வேண்டிய தேவை வருமா அப்படின்னா ப்ராக்டிக்கலாக நிறைய டைம் வருங்க. திடீர்னு நம்ம முட்டையெல்லாம் வாங்கி வச்சுருப்போம், திடீர்னு ஏதோ நல்ல நாள் ஏதோ வந்து பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் ஒரு ஒரு வாரத்துக்கு முட்டை கிடையாது, ரெண்டு வாரத்துக்கு முட்டை கிடையாதுன்ட்டுருவாங்க. ஸோ அப்போ கட்டாயம் சேமித்து வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும்ல. ஸோ அப்போது இந்த டிப்ஸு கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்புறம் அதை எங்கே வந்து சேமித்து வைக்கணும்? பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா முட்டையை வந்து நம்ம டோரில் தான் வச்சுருப்போம். அதிலே ஒரு ட்ரே இருக்கும். ஃப்ரிட்ஜு கம்பெனிக்காரங்களே ஒரு சின்ன ஒரு ட்ரே மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதில் அப்படியே வச்சுருப்போம். ஆனால் டோர் தான் இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெம்பரேச்சர் ஃப்ரிட்ஜில் வந்து கம்மியாக இருக்கக்கூடிய இடம். அதுக்கு பதிலாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் டோரில் வைக்காமல் எங்கே வந்து குளிர்ச்சி அதிகமாக இருக்கோ, அதுக்காக ஃப்ரீசருக்குள்ளே இல்லை, ஃப்ரிட்ஜு பார்ட்டில் எங்கே குளிர்ச்சி அதிகமாக இருக்கோ அதுக்குள்ளே வைக்கணும். இன்ஃபேக்ட் முட்டை வந்து இப்போல்லாம் சம்டைம்ஸ் சில இடங்கள்லாம் வந்து பாக்ஸ் மாதிரி வருது. ஸோ அந்த மாதிரி அந்த பாக்ஸோடு வந்துச்சுனாவோ அல்லது நீங்கள் ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுட்டு அந்த பாக்ஸை வந்து உள்ள மெயின் பகுதிக்குள்ளே நீங்கள் வைக்கிறது தான் வந்து அவசியம். ஏன்னா டோரில் வைக்கும்போது டெம்பரேச்சர் ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும், கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். ஸோ அதனால் ஃப்ரிட்ஜில் உள்பகுதியில் வைங்க, அது இன்னும் கொஞ்சம் ஷெல்ஃப் லைஃப்பை வந்து உங்களுக்கு நீட்டிக்கும். அப்புறம் இன்னொரு பொதுவாக ஒரு விஷயம் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, முட்டை வந்து ஒரு வாட்டி கழுவிட்டா அதெல்லாம் மேலெலாம் ஒரு மாதிரி அழுக்காக இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் கழுவிட்டா அந்த கிருமிலாம் போயிடும், அதுக்கப்புறம் நாம் ஈஸியாக வந்து வெளியே வச்சுக்கலாம், முட்டையை கழுவி வச்சு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் அது ஆக்சுவலி தப்பு. முட்டையை கழுவக்கூடாது. ஏன் அப்படின்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, சால்மோனெல்லா வளரும்னு சொன்னேன். அந்த சால்மோனெல்லா உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு நேச்சுரலாகவே ஒரு ப்ரொடெக்டிவ் லேயர் இருக்கும். நீங்கள் கழுவும் போது அந்த நேச்சுரலாக அந்த ஓடு மேலே இருக்கக்கூடிய ப்ரொடெக்டிவ் லேயர் போயிடும். நீங்கள் கழுவுறதுல அப்படியே அந்த சால்மோனெல்லா கிருமியெல்லாம் இல்லாமலாம் பண்ண முடியாது, அது வந்து ஃபுல்லாக கொதிக்க வச்சா தான் போகும். ஸோ அதனால் உங்களுக்கு நீங்கள் அதை கழுவும் போது நீங்கள் ஆக்சுவலாக அந்த ப்ரொடெக்டிவ் லேயரிங்கை வந்து கொஞ்சம் நீக்கிடுறீங்க. அதனால் ஈஸியாக வந்து இன்ஃபெக்ஷன் அதிகம் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முட்டையை கழுவ தேவையில்லை, அல்லது கழுவிட்டால் வெளியே வச்சுக்கலாம் அப்படிங்கிறது இன்னும் ஒரு தவறான கான்செப்ட்டு. ஸோ முட்டையை உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னா நீங்கள் தாராளமாக மூணுலேருந்து நாலு வாரங்கள் வச்சு பயன்படுத்தலாம். அல்லது வெளியே வைக்கிற மாதிரி இருந்தால் ஒன்றுலேருந்து ரெண்டு வாரங்கள் தாராளமாக வச்சு பயன்படுத்தலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறது தப்புலாம் ஒன்றுமே கிடையாது. அது வந்து ஈர்த்துக்கும், அது வாசனை ஈர்த்துக்கும், அதாயிரும் இதாயிரும், அதனுடைய சத்துக்கள்லாம் போயிடும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒரு தவறான புரிதல் தான்.